வணக்கம், நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு புதிய உச்சம். நாலு மணி ஆச்சு, தங்கம் தாறுமாறாக ஏறியாச்சு. அது மாதிரி தான் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து பீட் பண்ணி, ஏற்கனவே வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது, அதை வந்து பீட் பண்ணி இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து புதுசாக வந்து வச்சிருக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ரூபா இப்போ வந்து இன்னைக்கு ரேஞ்சில் வந்து ஏறி இருக்கு. இதை தான் வந்துட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்கு, ரொம்ப வீக்காக இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஐம்பது ரூபாய்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் வந்துட்டு அறுபத்தஞ்சு ரூபாய் வந்து ஏறி இருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக்கானதுனால இந்த ஏற்றம் வந்துட்டு நமக்கு வந்து விலை ஏற்றம் வந்து நடந்திருக்கு. இது வந்துட்டு நமக்கு இன்னும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். இப்போ அறுபத்தஞ்சு ரூபா ஏறினது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஏறலைங்க. இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்கு. ஐஎன்ஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கு. இது வந்து சில்வரில் எப்படி இருக்கும்னு தெரியல. சில்வரோட அப்டேட் எனக்கு இன்னும் கிடைக்கல. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் ஆல் டைம் ஹை வந்துட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுங்க. இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அங்கே ஒரு அறுபத்தஞ்சு ப்ளஸ் வந்துட்டு அறுபத்தஞ்சு, இது ஒரு அறுபத்தஞ்சு, நூற்றி முப்பது ரூபா இருந்து ஏறி இருக்குங்க. இன்னைக்கு மட்டுமே, நேற்றுலேருந்து இன்னைக்கு மட்டுமே நூற்றி முப்பது ரூபா ஏறி இருக்கு கோல்டோட ப்ரைஸில். இறங்கும் போது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா அப்படி மாதிரி இறக்குறாங்க. பத்து பதினஞ்சு நாளைக்கு இறக்குறாங்க. ஆனால் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, நூறுரூவா, ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி ஏற்றுறாங்க. அதனால வந்துட்டு நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ ஏற்கனவே வந்து கோல்டு வாங்கி வச்சிருந்தவங்களுக்கு என்ன ஒன்றா கோல்டு அப்படியே கையில் வச்சிருக்கவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜாஸ்தியாகிடும். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம். ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா சாமி படை.